எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நேற்று குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப வீக்காக தான் இருந்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாஸ்டாக்லாம் ரெண்டு பர்சன்டேஜ் அவுட் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஐடி stocks லாம் ரொம்ப டவுன் ஆயிருச்சு. Market almost one eighty two hundred points கிட்ட டவுன் போச்சு. அப்படி இப்படி கடைசியில் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்கு. எங்கே ஓப்பன் ஆச்சோ அங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. பட் நல்ல கேப் டவுன் தான். பேங்க் நிஃப்டி கொஞ்சம் கொஞ்சம் ரிகவர் ஆக ட்ரை பண்ணிச்சு. ஆல்மோஸ்ட் டேவோட ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஐ மீன் லைக் அட்லீஸ்ட் டாப்பில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி அந்த அளவுக்கு வரல. லைக் டேவோட ஹையெல்லாம் ஒன்றும் பிரேக் பண்ணல. நிஃப்டிக்கு வீக்காக இருக்க காரணம் லைக் ஐடி stocks தான். பேங்க் நிஃப்டி இன்றைக்கி எக்ஸ்பைரி இருந்துச்சு. எக்ஸ்பைரி அநியாயத்துக்கு ரொம்ப இதுவாக காமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். ஏன்னா லைக் எந்த சைடும் பெரிய மூவ்லாம் கொடுக்கல, ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருந்துச்சு. ப்ரீமியம்ஸும் எந்த ஒரு ஸ்பைக்கும் இல்லை. ரொம்ப ட்ரீம் எக்ஸ்பைரி மாதிரி தான் இருந்துச்சு பேங்க் நிஃப்டி. பட் ப்ரீமியம்ஸ் ரொம்ப பெருசாக இல்லை. ஃபஸ்ட் ஆஃப் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரீமியம்ஸ்லாம் டிகே ஆயிடுச்சு. ஆனால் பட் ஓவராலாக ட்ரேட் பண்ணியிருந்தால் நல்லாவே பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். Next India VIX. India VIX நேற்று மாதிரி இன்றைக்கும் லைட்டாக ஸ்பைக் ஆகி தான் கிடக்குது, ஒன் பர்சன்டேஜ். பட் பெரிய ஆக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பேங்க் நிஃப்டியில் பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் நிஃப்டியை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டில் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அப் சைடில் twenty two thousand five hundred, இப்போதைக்கு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் இருக்குது. நான் இன்றைக்கே மார்க்கெட் அப் சைடில் தான் வரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துருந்தேன். பட் குளோபல் மார்க்கெட்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அது டேரக்ஷனே ஓவர் நைட்டில் திருப்பி விட்டு போயிடும். பார்ப்போம். லைக் நாளைக்கு லீவு மார்க்கெட்டு, நாளில் இன்றைக்கினா அது ஏதாவது ஒரு சைடு பாசிட்டிவாக ஓப்பன் ஆகுதா அப்படின்னு. மோஸ்ட்லி கேப் ஏதாவது ஆகும் தான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்னாவது ஏதாவது ஒரு சைடில் மார்க்கெட்டு கேப் அப் ஆகிறதுக்கோ இல்லை கேப் டவுன் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி பொசிஷன் வைஸில் என்னோடய பொசிஷனை நான் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ நான் பட்டர்ஃப்ளை தான் வச்சுருந்தேன். ஸோ இங்கே தான் இருக்குது அது. அறநூறு, எழுநூறு, எட்நூறு ஸோ வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கிரெடிட் ஸ்ப்ரெட் அதுக்கு மேலே போட்டு எக்ஸ்ட்ரா கிரெடிட்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். டோட்டலாக ப்ரொ பொசிஷனையே க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ பொசிஷனை க்ளோஸ் பண்ணது அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ காமிக்குதுன்னா முப்பத்தொம்போதாயிரரூவா காமிக்குது. ஸோ முப்பத்தொம்போது ரூபா காமிக்கிறதுல ஆல்மோஸ்ட் பதினஞ்சாயிரரூவா நேற்று ஒரு கிரெடிட் ஸ்ப்ரெட் போட்டு எடுத்திருந்தேன். ஸோ அதை கழிச்சிங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சாயிரரூவா கிட்ட இந்த பொசிஷனில் லாஸ் புக் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் அறுபதாயிரரூவா கிரெடிட் கொடுத்து எடுத்து இருபத்தஞ்சாயிரரூவா புக் பண்ணிட்டேன். ஏன்னா கம்ப்ளீட்டாக மார்க்கெட்டு எழுநூறு பாயிண்ட் எழுநூறு இல்லை அறுநூறு பாயிண்ட்டு நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் போயிருச்சு. ஸோ அதில் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ அதனால் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம டெபிட் கொடுத்து வச்சுருந்தோம், அதை க்ளோஸ் பண்ணிட்டு ஆக்சுவலி மார்க்கெட்டு சம்வேர் எங்கேயோ இருக்கும் போது நினைக்கிறேன், இந்த இடத்துல எங்கேயோ இருக்கும்போது நான் ஒரு புட் கேலண்டர் ஒன்று ட்ரை பண்ணேன் நிஃப்டியில். ஸோ கரண்ட் வீக்கை செல் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்கை பை பண்ணி வச்சுருந்தேன். Something twenty two five hundred, அதுக்கப்புறம் twenty two five hundred next week வந்து பை பண்ணி வச்சுருந்தேன். ஸோ கொஞ்ச நேரம் வச்சுருந்தேன். கொஞ்ச நேரம் கடைசி வரையும் வச்சுருக்கலாம். ஒரு நாலு பாயிண்ட்டு பிடிச்சிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் எடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட்டு மேலேயே போகல, அப்படியே தள்ளாடிட்டே இருந்துச்சு. நான் மேலே போகும்னு தான் நினச்சேன். பட் கடைசியில் தான் மேலே போச்சு. ஸோ இந்த ஒரு பொசிஷன் எடுத்திருந்தேன், அதையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டியில் நேற்று ஒரு கால் ப்ரெக்னென்ட் பட்டர்ஃப்ளை மாதிரி எடுத்திருந்தேன். ஸோ மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும், இல்லை கொஞ்சம் லைட்டாக கேப் அப் ஆகும்னு எக்ஸ்பெக்டேஷனில். பட் ஒன்றுமே ஆகலை. அதில் ஒன்றும் பெருசாக டெபிட் கொடுக்கல, போயிருச்சு. அதுக்கப்புறம் கால் சைடில் நிறைய பட்டர்ஃப்ளைஸ் போட்டு போட்டு ட்ரை பண்ணேன். மார்க்கெட்டு மேலேயே வரல. முதல்ல பேங்க் நிஃப்டி நகரவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ நடுவில் நடுவில் ப்ராஃபிட் வந்துச்சு, பட் கடைசியில் போயிருச்சு. ஸோ ஓவராலாக அதில் பிடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு அஞ்சாயிரரூவா கிட்ட கிடச்சிது. ஸோ டோட்டலாக இந்த வாரம் க்ளோசிங் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினஞ்சாயிரரூவா லாஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரோக்கரேஜ் எல்லாம் சேர்த்து அப்படி இப்படி பார்த்தோன்னா இருபதாயிரரூவா கிட்ட லாஸ் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதில்ல. இருபதாயிரரூவா இல்லை, ஒரு பதினஞ்சாயிரரூவா லாஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த வீக்கு பதினஞ்சாயிரரூவா லாஸ்ட்டில் தான் போயிட்டுருக்கு டோட்டலாக. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. எந்த பொசிஷனும் எடுத்துகிட்டு போகல. ஏன்னா லைக் நான் வச்சிருந்த வீக்லி வச்சிருந்த பொசிஷன் ஆல்மோஸ்ட் ஜீரோக்கு போயிடுச்சு. அதை ஹோல்டு பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால் அதை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி ஃப்ரெஷ்ஷாக வேலைக்கிழமையே பொசிஷன் எடுத்துக்கலாம் தான் நினைக்கிறேன். ஸோ ஆர்டர் புக் பார்த்தாலும் அதே தான் இருக்கும். ஸோ இனிஷியலாக டிப்ளை பண்ண கால் சைடு, அதுக்கப்புறம் எந்த ஒரு பெரிய பொசிஷன்ஸ் எதுவுமே இருக்காது. நடுவில் போட்ட ஒரு புட் கேலண்டரு, அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டியில் கால் சைடில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தது. வேறு எதுவும் பெருசாக ஒன்றும் பண்ணலை இன்றைக்கி. ஆல்மோஸ்ட்டு இன்றைக்கி ஒரு அஞ்சாயிரரூவா எக்ஸ்ட்ரா சேவ், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெரிய சேவ்லாம் கிடையாது. அப்படியே விட்டுருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சாயிரரூவா லாஸ் ஆகிருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. பேங்க் நிஃப்டியில் இறங்கி அடிக்கணும்னா கிட்ட வந்தெல்லாம் அடிச்சிருக்கலாம். நான் சொன்ன மாதிரி தான் லைக் முடிஞ்ச அளவுக்கு ரிஸ்கே அவாய்ட் பண்ண தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இன்ட்ராடேலேயே பொசிஷன் எடுத்தாலும் கம்ப்ளீட்டாக எஜ்ஜை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். எஜ் இல்லாமல் எடுத்தால் திரும்பி எங்கன்னா போய் மாட்டிக்கிறதுக்கு எதுக்கு ஆவர ஸ்பைக்கில் அப்படின்ட்டு. ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. வேலைக்கிழமை ஏதாவது நல்ல ஒரு மூவ் கிடச்சிதுன்னா அதை ஏதாவது யூட்டிலைஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி யாரோ என் கையில் லைக் போர்ட்ஃபோலியோவை காமி போர்ட்ஃபோலியோவை காமி கேட்டுருந்தாங்க. நான் நிறைய வாட்டி காமிச்சிருக்கேன். பட் நான் இதை ஏன் மோஸ்ட்லி காமிக்க மாட்டேன் அப்படின்னா லைக் யாருனாவது அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணி நம்மளே ஏதோ ஒரு ஸ்டாக் வாங்கி வச்சுருப்போம். அது நம்மளுக்கே அந்த அளவுக்கு இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றது தெரியாது. பட் ஸ்டில் இருந்தாலும் ஒரு இதுக்காக தான் காமிக்கிறேன். மோஸ்ட்லி என்னோடய அலோகேஷன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஈக்விட்டியில் ஈக்விட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமே தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் தான் அலோகேஷனு. டெப்ட்லேயே நான் ரொம்ப அலோகேஷன்ஸ் வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட் ஐம்பது லட்ச ரூபா டெப்ட்லேயே வச்சுருக்கேன். ஸோ ரெண்டே ரெண்டு பாண்டை வச்சுருக்கேன். இது வருஷத்துக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபா கொடுக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட்டு ஸோ அது ஒரு ஐம்பது லட்ச ரூபா அங்கேயே அலோகேட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் கோல்டு கோல்டு ஆக்சுவலி வச்சுருக்க ரீசன் வந்து இன்கேஸ் மார்க்கெட் எதாவது கீழே விழுந்துச்சு, இல்லை கண்டிஷன்ஸ் எதுவும் சரியில்லை ஃபினான்ஷியல் மார்க்கெட் அப்படின்னா கோல்டு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் வச்சுருக்கிறது. பட் யூஸ்வலாக மார்க்கெட்ஸ் ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது கோல்டு ஆல் டைம் ஹையில் இருக்காது, எப்பயும் ஃப்ளாட்டாக தான் இருக்கும். பட் இந்த டைம் கோல்டுலேயும் ஒரு நல்ல மூவ் கொடுத்தனால அதுலேயும் ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் தான் அது வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கிட்ட வந்திருக்கு. எதுவும் பெருசாக இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெப்ட் பார்த்தாச்சு, கோல்டு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஈக்விட்டி தான். ஸோ ஈக்விட்டியில் பெரிய எதுவும் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணல. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா almost seventy percentage of portfolio gold plus டெப்ட்டுக்குள்ளேயே போயிடும். ஸோ அதுக்கப்புறம் இருக்கிறது வெறும் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தான். நான் ஈக்விட்டிலேயே ரொம்ப பெருசாக இன்வெஸ்ட் பண்ணல. ஸோ ஈக்விட்டியில் இப்போ இன்வெஸ்ட் பண்ணதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா almost seventy percentage large cap, twenty two percentage something mid cap, அதுக்கப்புறம் ஸ்மால் கேப்பு. ஸோ அதுலேயும் மெயினாக சொல்லணும் அப்படின்னா என் லார்ஜ் கேப் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் மோஸ்ட்லி இன்வெஸ்டட் எல்லாமே லைக் பெரிய பெரிய கம்பெனி தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸாக பெரிய பெரிய கம்பெனி எதுவும் பர்ஃபார்ம் பண்ணல. ஃபார் எக்ஸாம்பிள் ஹெச்டிஎஃப்சிலாம் நான் மூன்றரை லட்சத்துக்கு வச்சுருக்கேன். ரொம்ப வருஷமாக இது இங்கேயே தான் சுற்றிட்டு இருக்குது. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா நான் இதை வாங்க ஆரம்பித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்திங் பார்த்தீங்கன்னா எங்கேயோ வாங்கியிருக்கேன், டூ தௌசண்ட் எயிட்டீனில் வாங்கியிருக்கேன் இதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த இன்ஃபோசிஸும் ஆல்மோஸ்ட் அந்த டைம்லேருந்தே வாங்கிட்டு தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்ஃபோசிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஏழ்நூறுவாய்க்கு வாங்கியிருக்கேன் ஒரு காலத்தில். ஸோ ஆல்மோஸ்ட்டு அப்படியே வாங்கினது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொசிஷன் ஆட் பண்ணி ஆட் பண்ணி எல்லாம் ஆவரேஜ் ஆகி போய் கிடக்குது. வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இனிஷியலாக என்னோடய பர்ச்சேசிங் பவரே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் தான் சொல்லணும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபோசிஸ்லாம் நான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஒரு ஷேர் வாங்குற அளவுக்கு தான் என் கையில் கெப்பாசிட்டியே இருந்திருக்குது. ஒரு ஷேர் ரெண்டு ஷேர்னு டைம் பாஸ் பண்ணி தான் வாங்கிட்டு இருந்தேன். என் கையில் அவ்வளோதான் சேவிங்ஸே இருந்துச்சு. திடீர்னு இருபத்தஞ்சி ஷேரு முப்பது ஷேர் வா வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி லைக் இந்த இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் தான் கொஞ்சம் அதிகமாக ஏற்றியே இருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் நான் ரொம்ப கம்மியாக தான் வாங்குவேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஐடிசிலாம் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். லைக் முதல்ல நான் டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே வாங்கியிருக்கேன். டூ தௌசண்ட் செவன்டீனில் முந்நூறுவாய்க்கு வாங்கியிருக்கேன். இந்த ஐடிசி அந்த காலத்துலேருந்து அதே ப்ரைஸில் தான் இருக்குது. அது அடுத்த விஷயம். பட் அப்போல்லாம் நல்லா நாலு ஷேர் வாங்குற அளவுக்கு தான் சேவிங்ஸ் இருந்துச்சு. ஸோ சம்திங் அப்போத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு தான் பில்ட் பண்ணது. ஈக்விட்டியில் நான் பெருசாக எதுவும் பெரிய ஃபோக்கஸ் பண்ணதில்லை. பட் நான் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் மோஸ்ட்லி எல்லாமே லார்ஜ் கேப் பக்கம் தான் போவேனே தவிர, பட் அதே மாதிரி ஈக்விட்டியில் இருக்க என்னோட செவன்ட்டி பர்சன்டேஜ் லார்ஜ் கேப் அலோகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனிஸ் எதுவுமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. பட் ஸ்டில் இருந்தாலும் ஓவரால் ஈக்விட்டி ஒரு டீசெண்டாக டுவெண்ட்டி பர்சன்டேஜில் தான் போயிட்டுருக்கு. ஸோ ஆவரேஜ் வைஸில் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு நல்ல காசு தான். ஸோ சில stocks லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கும். பட் சில stocks லாம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இந்த ஹெச்டிஎஃப்சி லைஃப்லாம் எனக்கு தெரிஞ்சு எந்த காலத்துலேருந்து வச்சுருக்கேன்னே எனக்கு ஞாபகம் இல்லை, அப்போத்துலேருந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி மொக்கையாக போனது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்டாக் இருக்கும், பந்தன் பேங்க்கோ சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பந்தன் பேங்க், ஸோ இந்த ஸ்டாக்கு மொக்கையாக போயிருச்சு. அதுக்கப்புறம் பேடிஎம். என் போர்ட்ஃபோலியோலே இந்த ரெண்டு ஸ்டாக் தான் ஆக்சுவலி ஃபெயிலியர் ஸ்டாக்கு. இந்த பந்தன் பேங்க் வந்து நான் ஆக்சுவலாக வாங்கலை இந்த ஸ்டாக்கே. ஹெச்டிஎஃப்சியோட சைல்டு கம்பெனி ஒன்று குரு finance னு ஒரு கம்பெனி இருக்கும். அது கீழே தான் ஹெச்டிஎஃப்சியோட லைக் சம் இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் நடத்திட்டு இருந்தாங்க. அது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். ஸோ அந்த கம்பெனியை வந்து இந்த பேங்க்கு கூட மர்ஜ் பண்ணி அந்த ஸ்டாக்கை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த ஸ்டாக்கை எனக்கு அலோகேட் பண்ணிட்டாங்க. ஸோ இது நான் பத்தாயிரரூவாய்க்கு சம்திங் தான் வச்சுருந்தேன். ரீசெண்டாக இதை ஆவரேஜ் பண்ணி வச்சுருக்கேன், ஏதாவது மூவ் ஆகும் அப்படின்னு. ஸோ டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு இருபத்தேழாயிரரூவா, அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டவுனு. இந்த பேடிஎம் எல்லாரும் மாதிரி தான். ஸோ இதை நான் ஐபிஓவில் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கிடச்ச ஐபிஓவே இது ஒன்று தான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே. நான் ஐபிஓ மோஸ்ட்லி அப்ளை பண்ண மாட்டேன். பட் கிடச்ச ஐபிஓ இது ஒன்று தான். லைக் நிறைய வாட்டி ஐபிஓ அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி எதுவும் கிடச்சதில்ல. பட் கிடச்ச ஐபிஓ இது கம்ப்ளீட் ஃபெயிலியர். நானும் இதை க்ளோஸ் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். இந்த ஸ்டாக் எந்த ஸ்டாக்னே எனக்கு தெரில. எதுக்கு இந்த ஸ்டாக்கில் நான் ஆயிரத்தி எட்நூறுரூவா போட்டேன்னு எனக்கே தெரில, இன்றைக்கி வரையும் தெரில. ஆல்மோஸ்ட் போட்ட ஆயிரத்தி எட்நூறுரூவா தொண்ணூத்தொம்பது பர்ஸ் தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் காலி. ஸோ இந்த ஸ்டாக்கு என் போர்ட்ஃபோலியோவில் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரில. ஏதோ ஒரு ஸ்டாக்னால ஏதாவது கொடுத்தாங்களா இல்லை எப்படி வந்துச்சுன்னு பெருசாக தெரியல. ஸோ அவ்வளோதான் என் போர்ட்ஃபோலியோ. மோஸ்ட்லி ஃபெயிலியர் ஸ்டாக் அப்படின்னா இந்த ரெண்டு ஸ்டாக் தான் ஃபெயிலியர். மிச்சம் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டு இல்லை அப்படின்னா ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்ஸில் தான் இருக்கும். எதுவும் பெருசாக இல்லைனாலும் டீசெண்டான இதுவாக இருக்கும். ப்ராஃபிட் பர்சன்டேஜ் காமிக்கிறது வந்து ரொம்ப கம்மியாக காமிக்கும். ஏன் அப்படின்னா லைக் நான் ப்ரா stocks மேலே போக போக ஆவரேஜ் பண்ணிகிட்டே இருந்திருப்பேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் இனிஷியலாக என்னோட கெப்பாசிட்டியை ரெண்டு ஸ்டாக் மூணு ஸ்டாக் வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு டூ தௌசண்ட் செவன்டீன் சிக்ஸ்டீன் எயிட்டீன்லலாம். ஸோ அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ தூரம் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணது. பட் ஸ்டில் ஓகே, எடுத்த உடனே ஒரு கோடி ரூபா போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ண முடியாது. பத்தாயிரரூபா போர்ட்ஃபோலியோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். அஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா. ஸோ அங்கேருந்து தான் நானும் ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறது லைக் ஸ்டாக் செலெக்ஷன்லாம் லைக் ஒரு பர்சனல் சாய்ஸ் தான். உங்களுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு லார்ஜ் கேப் கம்பெனியோ இல்லை மிட் கேப் கம்பெனியோ உங்களுக்கு அந்த கம்பெனி மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா பெட்டு கட்டிட்டு உட்கார வேண்டியதுதான். லைக் இன்னொரு கான்செப்ட் என்ன அப்படின்னா நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு விட்டுருவாங்க. ஒரு ஒருத்தங்க ஃபாலில் வாங்குவாங்க, ஒரு ஒருத்தங்க வந்து மேலே ட்ரெண்டாக வரதில் வாங்குவாங்க. மோஸ்ட்லி எனக்கு ஃபாலில் வாங்குறதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸ்டாக் லைக் நான் நூறுரூவாய்க்கு வாங்கி அது திரும்பி முந்நூறுரூவா போச்சுன்னா அப்போ தான் நான் டபுளாக வாங்குவேன். ஸோ அது என்னோட மைண்ட் செட்டு. நிறைய பேர் அதெல்லாம் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுமோ அதை பார்த்துங்க. ஸோ இப்போதைக்கு இதுதான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட். ஜஸ்ட்டு யாரோ ரெண்டு மூணு வாட்டி கேட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு வாட்டி இல்லை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான். ஸோ பாருங்கள், பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.